அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூரில் தங்க தேரோட்டம் வந்திருக்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு காட்சியாக இருக்குது. நாம் இப்போது அதை பற்றிய ஒரு வீடியோ காட்சியை தான் பார்க்க போகிறோம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் திருச்செந்தூரில் தங்கத்தேர் வீதி உலா வரக்கூடிய காட்சியை தான் பார்க்கிறோம். கூடவே சேர்ந்து நிறைய பக்தர்கள் வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அங்கு முருகப்பெருமான் தங்க தேரில் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. இது ஒரு காண கிடைக்காத ஒரு அதிசயமான காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அனைவராலும் அந்த நாளில் சென்று வழிபட முடியாது. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த காட்சி திருச்செந்தூர் முருகப்பெருமான் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய அந்த அற்புதமான வீடியோ காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை பார்க்கும்போதே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, ஓம் சரவணபவ என்ற சில வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக அது நம் நமக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தங்கத்தேர் வீதி உலா அப்படிங்கிறது பழனி திருச்செந்தூரில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த வீதி உலாவை காண்பதற்காகவே ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தங்கத்தேர் வீதி உலாவை கண்டு நாம் வசிக்க நாம் ரசித்து வழிபடும்போது அது நமக்கு மிக பெரும் பாக்கியமாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். இப் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூருக்கு சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விளக்கு பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சகவ்யம் அப்படின்னா என்னென்னா, பசுமாட்டினுடைய ஐந்து மூலப்பொருட்கள்லேருந்து தயாரிக்கப்பட்டது தான் பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சகவ்யத்தை நம்ம வீட்டில் புழங்கும் போதே கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள்லாம் விலகி போகும். கண்டிப்பாக நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பஞ்சகவ்யத்தை நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இப்போது ஆஃபரில் போயிட்டுருக்கிறதால இந்த நேரத்தில் வாங்குறது சரியான நேரமாக இருக்கும். பஞ்சகவ்ய விளக்கு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம எல்லா வீடுகள்லையும் வாரத்தில் இரண்டு நாட்களாவது நாம் ஏற்றி வழிபட வேண்டிய ஒரு விளக்காக பஞ்சகவ்ய விளக்கு இருக்கும். ஒரு ஹோமம் செய்ததற்கான பலனை இந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய புகை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது முக்கியமாக எல்லோருடைய அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த விளக்கை பெற்று. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் அந்த தங்க தேர் வீதி உலா வரக்கூடிய காட்சியை பார்த்தோம். இந்த ஒவ்வொரு விசேஷம் நடக்கும்போதுமே திருச்செந்தூரில் இப்படி சுவாமி தங்கத்தேரில் வீதி உலா வரக்கூடியது வழக்கமான ஒன்று தான். அதை பார்ப்பதற்கே நமக்கு கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இங்கு நடக்க
அறுபடை வீடுகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற முருகனுடைய தலம் தான் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில். இங்கு ஆவணி மாதத்தில் இதே போல் மாசி திருவிழா நடக்கும். அந்த மாசி திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். ஏழாம் நாள் அன்னைக்கு சுவாமி சண்முகர் சிகப்பு சாத்தி தங்கத்தேரில் வீதி உலா வருவது வழக்கம். அதே போல தான் சுமார் தொண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் இந்த தேர் வீதி உலா வர்றது சொல்கிறாங்க. இது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தங்கத்தேர் இருநூறு கிலோ செம்பு, ஐம்பது கிலோ பித்தளை, ஆறு கிலோ தங்கம் மற்றும் ரெண்டு புள்ளி ரெண்டு டன் ரெண்டு புள்ளி ஐந்து டன் பர்மா தேக்குகளால் செய்யப்பட்டது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய தங்கத்தேர் பற்றி சொல்கிறாங்க. சாதாரணமாகவே நாம் மற்ற நாட்களை காட்டிலும் இந்த தேர் வீதி உலா வரும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வரக்கூடியதை பார்க்க முடியும். பொதுவாகவே கந்த சஷ்டி விழாவின் போது ஏராளமான பக்தர்கள் வந்து அந்த கடற்கரையில் குவியறதை பார்த்துருப்போம். சாதாரணமாகவே நம்ம வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்கவே இல்லை, ஏதோ ஒரு விஷயம் தள்ளி போயிட்டே இருக்குது, மனசு கஷ்டமாகவே இருக்குது இப்படிலாம் நினைக்கிறவங்க இப்படி ஒரு கோவிலுக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது முதல்ல நாம் திருச்செந்தூரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய திருச்செந்தூரில் கடற்கரையில் போய் நம்ம கால் வைத்துட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், நமக்கு இதுவரை இருந்த கஷ்டம் எல்லாம் நீங்கி போகும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவிலில் நிறைய தகவல்கள் ரொம்பவே ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் இதை தாங்குகிறது என்று சொல்லலாம். திருச்செந்தூர் கோவில் மூலவர் முன்பு இருக்கக்கூடிய இடம் மணியடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று நம்ம பாலசுப்பிரமணியரை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. நாழி கிணறு அப்படிங்கிறது எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். இருபத்தி நான்கு அடி ஆழத்தில் இருக்கக்கூடியது. இங்கே நாம் நீராடிய பிறகு கடலில் நீராட வேண்டும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். திருச்செந்தூர் கோவில் திருப்பணிக்காக மௌன சுவாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி மூவரும் தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்திருக்காங்க. அவர்களுடைய சமாதி நாழி கிணறு அருகே இருக்கு என்று சொல்லலாம். தமிழகத்தில் முதன் முதல்ல நாகரிகம் தோன்றிய நகரங்களில் இந்த திருச்செந்தூரும் ஒன்று. முருகப்பெருமானோடு போரிட்ட படை வீரர்கள் ஐயனார்கள் என்று அழைக்கப்படுறாங்க. திருச்செந்தூர் கோவிலில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நிலை பெற்று இருப்பதாக இந்த திருச்செந்தூர் கோவில் வரலாறு வரலாற்று ஏடுகள் சொல்லுது. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். உங்களுக்கு திருச்செந்தூர் கோவில் பற்றி மேலும் என்னென்ன தெரியும் அப்படிங்கிறதும், அதே போல் இந்த முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பார். அப்படி உங்களுக்கு நடந்த ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதி பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த திருத்தலம் மன்னார் வளைகுடா கடலினுடைய கரை ஓரத்தில் அலைகள் தழுவ அமைந்திருக்கிறதால அலைவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு திரு என்று அடைமொழி சேர்க்கப்பட்டு திருசீரலைவாய் என்று அழைக்கிறோம். இந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியில தூண்டுக்கை விநாயகர் கோவில் ஒன்று இருக்கு. இந்த விநாயகரை வணங்கி பிற பிறகு நம்ம முருகப்பெருமானை வணங்கி செல்வது ரொம்ப சிறப்பு. இந்த கோவிலில் பன்னிரு சித்தர்களில் எட்டு சித்தர்கள் சமாதியாக இருக்கிறாங்க. முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம்தான் திருச்செந்தூர். இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய மாப்பாடு என்கிற இடம் ஒன்று இருக்கு. இந்த பகுதி தற்போது மணப்பாடு என்று கூட அழைக்கப்படுது. அலைவாய், திருசீர் அலைவாய், வெற்றி நகர், வியாழசேஸ்திரம், அலைவாய் சேரல், செந்தில், திரு திருப்புவல மா மாதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், ஜெயந்திபுரம், வீரவாகுப்பட்டினம் என்றெல்லாம் திருச்செந்தூருக்கு முன்பு பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டிருக்கு. முருகனுடைய வீடுகளில் இந்த படை வீடு இரண்டாம் படை வீடு. ஆனால் இதுதான் முதல் படை வீடு அப்படிங்கிற ஒரு சில குறிப்புகளும் இருக்கு. முருகப்பெருமானுடைய அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பது தான். திருச்செந்தூரில் தான் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானதா. எனவே முருகப்பெருமானுடைய தலங்களில் திருச்செந்தூர் தலமே தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டிருக்கு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மிக பெரும் கோவில் கொண்ட தலம் இந்த திருச்செந்தூர் தலம் தான். முருகனுடைய சிவந்த நிறம் கொண்ட இந்த முருகன் இங்கு காட்சி கொடுக்கிறாரு. அவருடைய அவர் உறைந்திருக்கக்கூடிய தலம் என்கிறதால இந்த தலத்தில் செந்தில் என்று பெயர் ஏற்பட்டிருக்கு. திருச்செந்தூர் ஊர் மத்தியில சிவக்கொழுந்தீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்கு. இதுதான் ஆதிமுருகன் கோவில் என்று கூட ஆய்வாளர்களுடைய கருத்து சொல்லுது. கிறிஸ்துவ மீனவர்கள் திருச்செந்தூர் முருகனை உறவு முறை சொல்லி தான் அழைப்பாங்க. திருச்செந்தூர் கோவில் திருப்பணிகளுக்கு காயல்பட்டினத்தில் வசித்த சீதகாதி என்னும் வள்ளல் நன்கொடை அளித்திருக்கிறாரு. எனவே திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயம் சமய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்று கூட சொல்லலாம். திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுரம் வாஸ் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கும். சூரசம்ஹாரம் முடிந்ததும் தெய்வானை திருமண நாளில் மட்டுமே அந்த வாசல் திறக்கப்படும். மேலும் திருச்செந்தூர் கோவிலில் நடைபெறக்கூடிய பூஜைகள் விஸ்வரூப தரிசனம் என்னும் நிர்மாலய பூஜையே மிக மிக முக்கியமான பூஜை என்று கூட சொல்லலாம். முருகன், மால், ரங்கநாத பெருமாள் ஆகிய சைவ ச வைணவ மூர்த்தங்களில் இந்த தலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். முருகனுக்கு படை படைக்கப்படக்கூடிய நிவேதன பொருட்களில் சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தேன் இவை எல்லாமே இங்கு பிட்டமுது, தினைமாவு ஆகியவையெல்லாம் இங்கு இடம்பெறும்.
உச்சிக்கால பூஜைக்கு முன்பு இலை போட்டு சோறு, மோர் குழம்பு, பருப்பு குழம்பு, நெய், தயிர் போட்டு தீர்த்தம் தெளித்த பிறகே மூலவருக்கு போற்றிகளும் பூஜைகளும் தொடங்குவாங்க. இரவு பூஜை பால், சுக்கு, வெந்நீர் ஆகியவை நி நிவேத்தியமாக கொடுக்கப்படும். திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது அந்த கடலும் முருகப்பெருமான் கடலை நோக்கி காட்சி அருள்பாலிக்கிறதும் தான். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் கோவில் பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.